நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும் நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு நாற்பத்தி மூணு. தலைப்பு அறிவு உடைமை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எதை பார்த்து பயப்படணுமோ அதுக்கு பயப்படுறதும், எதை பார்த்து பயப்படக்கூடாதோ அதுக்கு பயப்படாமல் இருக்கிறது தான் அறிவுள்ளவர்களுடைய தொழில், அவங்களுடைய பண்பு அப்படின்னு சொல்கிறார் முனிவர். இதுக்கு வந்து சொல்கிற செய்யுள்ள ஒன்று, அன்று அமணர் தீ வைப்பு அஞ்சியது என் எண்ணம் மின் துன்றிய சீர் சம்பந்தர் சோமேசா நன்றேயாம் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்னு சொல்றாங்க. அறிவுடைமை அப்படிங்கிறது கல்வி கேள்விகளினாய் அறிவோடு உண்மை அறிவது அப்படின்னு வரும். இந்த செயலுக்கு அர்த்தம் பார்த்தோம்னா, அஞ்சப்படுவதனை அஞ்சாமை பேதையாம் பேதமையாம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம எதை பார்த்து பயப்படணுமோ அதை பார்த்து பயப்படாம இருக்கிறது பேதமை அப்படின்னு. அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில், அவ் அஞ்சப்படுவதனை அஞ்சுதல் அறிவார் தொழிலாகும். எதை பார்த்து பயப்படாம இருக்கணுமோ அதை பார்த்து பயப்படாம இருக்கிறது அறிவாருடைய தொழில். இதுக்கு உதாரணம் எடுத்து சொல்றாரு. சீர்துன்றிய சம்பந்தர் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருக சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானங்களாகிய சிறப்புகளை மிக்க திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் அன்று, அன்றுனா என்னைக்குன்னா மங்கையர்க்கரசியார் வேண்டுகோளுக்கு இசைந்து திருவாலவாயாகிய மதுரைக்கு சென்ற அந்த காலத்தில் சமணர் தீ வைப்ப, சமணர் தீ வைப்பன கொல்லாமை மறந்தொழுக்கும் சீலமுடைய சமண சமயத்தார் தாம் தங்கியிருந்த திருமடத்திலே நெருப்பு இட அஞ்சியது என் என்னன் மின் அப்படின்னா அஞ்சமுற்றமைக்கு காரணம் யாது என கருதுனா நன்றேயாம் அப்படின்னு சொல்றார். அவ்வாறு நாயனார் அஞ்சியது நன்மையே ஆகும் அப்படின்னு எடுத்து சொல்றார்.
பாவமும் பழியும் கேடும் முதலாக அஞ்சப்படுவன பலவாயினும் சாதி பற்றி அஞ்சுவது என்றார். அஞ்சாமை அப்படிங்கிறது எண்ணாது செய்து நிற்றல் அப்படிங்கிறது. பாவத்தை தருகின்ற கொடிய தொழில்களை செய்வதற்கு அஞ்சி ஒழுக வேண்டும், நம்ம அதிலிருந்து தவிர்த்து நிற்கணும் அப்படிங்கிறதான் சொல்ல வந்த கருத்து. இதையே பெரிய புராணத்துல இந்த செய்தியை சொல்லும்போது, என் பொருட்டவர் செய்த தீங்கு ஆயினும் இறையோ நண்பருக்கு எய்துமோ வென்று பின்னையும் அச்சம் முன்பரம் பின்பு முனிவுற முத்தமிழ் விரகர் வன்புறக்கு மெய்முறை வலுவென மனங்கொண்டார் அப்படின்னு எடுத்து சொல்றார். விரிச்சு பார்த்தோம்னா, அஞ்சப்படுவதனை அஞ்சாமை பேதமை ஆகும், அஞ்சப்படுவதனை அஞ்சுவதே அறிவுடையோருடைய தொழிலாகும். ஆகையால் சிறப்புமிக்க திருஞான சம்பந்த பிள்ளையார் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட நாளில் அவருடைய மடம் தீவைக்கு எரிக்கப்பட்ட நாளில் தாம் தங்கியிருந்த மடத்தில் நெருப்பை வைச்சதை கண்டு அஞ்சியது எதற்கு அப்படின்னு எண்ணணும்னா, யார் இதை செய்தாலும் அது அரசு ஆணைப்படிதான் செய்யப்பட்டிருக்கும், அதனால அந்த பழியெல்லாம் அரசனுக்கே போய் சேரும் அப்படின்னு அந்த அரசனுக்கு பழி போய் சேர்ந்ததுனால வெப்பு நோய் வந்து சைவம் திரும்பி நிலைநாட்டப்பட்டு பதிகங்கள் திருநீற்று பதிகம் உலகத்துக்கு கிடைச்சு நல்லன நிறைய நடந்தன அப்படிங்கிறதுக்கு நன்றே ஆகும் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். அன்றமணர் தீவைப்பு வஞ்சியதென் என்னன் மண் துன்றிய சீர் சம்பந்தர் சோமேசா நன்றேயாம் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவதும் அஞ்சல் அறிவாரர் தொழில் அப்படின்னு சொல்றாரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பை சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.